முன்னாள் முதலமைச்சர் edapadipalanisamy அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பங்கமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா,
உதயநிதி அவர்களே, நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த விஷக்காளான் நீங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
நேத்து மலையில முளைச்ச விஷ காளான் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கமா நக்கலா பதிலடி வந்து கொடுத்திருக்காங்க. சோ அவரு என்ன பதிலடி கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா,
கூவத்தூர்ல ஊர்ந்து போன கரப்பாம்பூச்சி வேற வைக்கலாமா?
ஊர்ந்து போய் ஆட்சியை பிடித்த கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ சந்துகளுக்கும் நாங்க வந்து விஷ காளான்கள் தான்.
ஆரியர்களுக்கும் ஆரிய அடிமைகளுக்கும் யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்.
நாங்களாம் சமூக நீதி கொள்கைகளால் பண்படுத்தப்பட்டு திராவிட தலைவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட பயிர்கள் நாங்க. எங்களெல்லாம் பார்த்தா ஆரிய அடிவடிகளுக்கும் அகற்றி வீசப்பட்ட கலைகளுக்கும் கோபம் வர்றதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் edapadipalanisamy அவர்கள் நான் கடந்து வந்த பாதை யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவருக்கே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் வந்து கொடுத்துக்கிறாங்க.
நான் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன், உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, edapadipalanisamy அவர்கள் படிச்சு முடிச்சு வீட்டுல பூட்டி வச்சிருக்க புத்தகங்களோட பட்டியலை வந்து எப்ப வெளியிட போறாரு, அது மட்டும் இல்லாம சேக்கிழார் எழுதிய ராமாயணத்தை எங்களுக்கு எப்ப தர போறாங்க அப்படின்னு நக்கலா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் edapadipalanisamy அவர்கள் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து அர்த்தத்தை வந்து தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து எங்களை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நக்கலா வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.